வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம் நில்லுப்பா.
சொல்லுங்கக்கா.
வேற ஒன்றும் இல்லை தம்பி, தம்பியை பார்த்து ஒரு விஷயம் கேட்கணும், அதுதான் நிற்க சொன்னேன்.
சொல்லுங்க, எந்த விஷயம் இருந்தாலும் சொன்னாதானாக்கா அது எனக்கு தெரியும்.
தம்பி வேற ஒன்றும் இல்லைப்பா, இடம் ஒரு 25 சென்ட் போல் இடம் வந்து சும்மா காலியாக கிடக்கு. அதில் இது வரைக்கும் எந்த பயிரும் செய்யலை. அதான் கொஞ்சம் வாழைகளை வச்சு விட்டா வீட்டு தேவைக்கு கூட பழம் எடுக்கலாம்லப்பா. உனக்கு தெரிஞ்ச விவசாயி யாராவது இந்த மாதிரி வாழை விவசாயம் பண்ணுறாங்களா? அவங்கக்கிட்ட இருந்து கன்று வாங்க முடியுமா? அதை பற்றி ஏதாவது விஷயம் தெரியுமாப்பா உனக்கு?
ஏக்கா, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க உங்களுக்கு வந்து ஒரு 25 சென்ட் நிலம் இருக்குது, அதில் வந்து வாழை சாகுபடி செய்யணும்னு சொன்னீங்க. இப்போ எந்த மாதிரி ரக வாழை சாகுபடின்னு சொன்னாதானாக்கா நான் வந்து கன்று தேர்வு செய்ய முடியும்.
தம்பி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் நேந்திரம் வாழை தான்ப்பா நமக்கு சாகுபடி பண்ண நல்லது. தோட்டக்கலை துறையில் அன்னைக்கு கேட்கும்போது சொன்னாங்க. அதனால இந்த நேந்திரன் வாழை சாகுபடியும் அதை எப்படி பராமரிக்கிறதுங்கிற விஷயத்தையும் தெரிஞ்ச யாராவது விவசாயி உனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களாப்பா?
ஆமாக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காங்கக்கா. சடையங்குழியை சார்ந்த PR குருசுமிக்கேல் அவங்க இருக்காங்கக்கா. ஏத்தன் வாழை சாகுபடியும் தோட்ட பராமரிப்பு முறையை பற்றி இன்னைக்கு இரவு 7:30க்கு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில் பேசுகிறாங்கக்கா. அவருடைய நிகழ்ச்சியை கேளுங்க.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. கேட்குறது மட்டும் இல்லை, நாமளும் ஒரு நாள் அந்த தோட்டத்தை போய் பார்க்கலாம், சரியா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
நேந்திரம் வாழை சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, நீங்கள் வந்து ஏத்தன் வாழை சாகுபடி பண்ணுறீங்க.
ஆமாம்.
எவ்வளோ வருடமாட்டம் நீங்கள் ஏத்தன் வாழை சாகுபடி பண்ணுறீங்க?
சுமார் 12 வருடங்களாக பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகள்னு பார்க்கும்போது ஏத்தன் வாழை சாகுபடி பண்ணுறீங்க.
ஆமாம்.
அப்படி பார்க்கும்போது அது வந்து நீங்கள் சொந்த நிலத்தில் பண்ணுறதா இல்லை வந்து குத்தகை எடுத்து பண்ணுறதானா?
சொந்த நிலம் கொஞ்சம் இருக்குது, குத்தகைக்கு எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ சொந்த நிலம்னு பார்க்கும்போது அது வந்து எவ்வளோ ஏக்கர் சாகுபடி செய்கிறீங்க? குத்தகைக்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கர் சாகுபடி செய்கிறீங்க?
சொந்த நிலம் வந்து ஒரு 50 சென்ட் இருக்கிறது. குத்தகைக்கு எடுத்துருக்கிறது ஒரு 30 சென்ட் போல் எடுத்துருக்கிறோம்.
இப்போ வந்து குத்தகைக்கு எடுக்கிறது வந்து ஒரு கூற்றுக்கு, ஒரு கூறுன்னா 5 சென்ட்.
ம்.
அதுக்கு நாங்கள் 4000 ரூபா அவங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு 4000 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். குத்தகைக்குன்னு பார்க்கும்போது ஒரு ஆண்டுக்குன்னு பார்க்கும்போது 4000 ரூபா கொடுக்குறீங்க.
ஆமாம்.
இது வந்து நீங்கள் வந்து வாய்மொழியில் வந்து நீங்கள் சொல்கிறதா இல்லை வந்து எழுதி நீங்கள் கொடுத்து நீங்கள் குத்தகை எடுக்கிறதானா?
அது அந்த நிலத்துக்கு ஓனரை பொறுத்து இருக்குது.
ம்.
சிலவங்க வந்து கொஞ்சம் நேர்மையான ஆளாக இல்லாமல் இருந்தால் எழுத்து மூலமாகவும், நமக்கு இவர்கிட்ட காசு கொடுத்தா நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, நேர்மையாளராக இருந்தால் வாய் மூலமாகட்டும் சொல்லி நாங்கள் எடுக்கிறோம்.
ம். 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 இது வந்து நீங்கள் வாய்மொழி மூலம் நீங்கள் சொல்லாம கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் எடுக்கிறீங்களா இல்லை குறிப்பிட்ட ஒரு 5 ஆண்டுகள் சேர்த்து நீங்கள் மொத்தமாட்டு குத்தகை எடுக்கிறதா?
இல்லை, ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தான் தருவாங்க.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுக்கும் அந்த குத்தகை எடுக்கிற ரேட்டுகள் வந்து வித்தியாசப்படலாம்.
ம்.
நான் வாழை நட தொடங்கும் போது 2500 ரூபாயில் இருந்தது.
ம்.
அப்புறம் படிப்படியாக உயர்ந்து உயர்ந்து இப்போ 4000 ரூபாயில் வந்து நிற்கிது.
ம்.
அதனால் வந்து அவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவங்க தருவாங்க.
ம்.
வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரேட்டை கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு ஆண்டுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபா வந்து அந்த குத்தகை நிலத்துக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது நீங்கள் அந்த ரூபாயை பொறுத்தவரை பார்க்கும்போது ஆரம்பத்தில் கொடுக்குறீங்களா இல்லை அந்த பயிர் அறுவடை முடிஞ்ச பிறகு கொடுக்குறதானா?
ஆமாம். இல்லை, ஆரம்பத்தில் கொடுத்துருவோம்.
ஆரம்பத்தில் நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
இருந்தால் தான் வந்து நமக்கு அந்த குத்தகை நிலம் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
இல்லைன்னா
வேறு ஆட்கள் வந்து அதில் கேட்டு வாங்குறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து நேந்திரன் வாழை தான் சாகுபடி செய்றீங்க. அப்படி பார்க்கும்போது வந்து அந்த கன்று தேர்வை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
கன்று தேர்வு நமது சொந்த வாழையிலிருந்து நாங்கள் மேக்சிமம் எடுக்கிறதுக்கு பார்ப்போம்.
ம்.
அப்படி அந்த கன்று குறிப்பிட்ட நாட்களுக்குள் நமக்கு அறுவடை பண்ண முடியாமல் தேர்வு செய்து நட முடியாத கண்டிஷன் ஏற்பட்டால் பாறசாலையில் போய் எடுப்போம்.
ம். அது வந்து எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறீங்க?
அதாவது அந்த இது மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்து.
ம்.
நமக்கு அந்த வாழைக்கன்று தேர்ச்சி செய்யும் போது ரொம்ப ஆஃபராக இருந்தால் ரேட்டு கூட கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம். ம்.
ஒரு கன்றுக்கு 12 ரூபா வரை கொடுத்து நாங்கள் எடுக்கிறோம். சில சமயம்னா அந்த ஆஃபர் இல்லாத டைமில் இருந்தால் ஒரு கன்றுக்கு நாங்கள் 10 ரூபா கொடுத்து எடுக்கிறோம்.
அப்படி நீங்கள் அந்த கன்று தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது இப்போ நீங்களே அந்த இடத்துல போய் அந்த கன்று தேர்வு செய்கிறதா இல்லை வந்து நீங்கள் மொத்தமாட்டு வியாபாரிகள்கிட்ட கொடுக்குறதா அவங்க உங்கள் இடத்துல வந்து கொண்டு போட்டு விற்பனை செய்கிறதா அந்த மாதிரி வாங்குறதானா?
இல்லை, நாங்கள் அங்கே போய் தான் தேர்வு செய்வோம். பாறசாலையில் போய் தான் தேர்வு செய்வோம்.
ம்.
அதுலேயும் வந்து நடுத்தரப்பட்ட கன்று தான் எடுப்போம். ரொம்ப பெரிய கன்று எடுக்க மாட்டோம், சின்ன கன்று எடுக்க மாட்டோம்.
ம்.
இடைப்பட்ட தரத்தில் கன்று தான் எடுப்போம்.
அப்படி நம்ம தேர்வு செய்கிறோன்னு பார்க்கும்போது நம்ம விருப்பப்படி அந்த கன்றுகளை வந்து நம்ம தேர்வு செய்து எடுக்கலாமா?
எடுக்கலாம் எடுக்கலாம்.
அதில் வியாபாரிகள் வந்து எந்த குறைகளும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன்னா நமக்கு தேவையான கண்ணை எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் ரேட்டு கூட்டி கேட்பாங்க.
ம்.
நம்ம அதை பேசி சமாளித்து தான் இது பண்ண வேண்டி இருக்குது.
இப்போ சராசரின்னு பார்க்கும்போது எவ்வளோ கிலோ இருக்க வேண்டிய கன்றுகளை வந்து இங்கே தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
சராசரின்னு ஒரு 1.5 2 கிலோ அந்த டைப்பில் தான் எடுப்போம்.
ம். இது வந்து இது நீங்கள் வந்து வியாபாரிகள்கிட்ட வந்து கன்று தேர்வு செய்கிறதுண்டு.
அதுதான் நல்லா இருக்கும். ஆமாம்.
இதே இது இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து உங்கள் தோட்டத்திலேருந்து நீங்கள் வந்து கன்றுகள் தேர்வு செய்து எடுக்கிறேன்னு சொன்னீங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு தாய் வாழை அறுவடை முடிஞ்சுன்னு பார்க்கும்போது அதில் வந்து பக்க கன்றுகள் இருக்கும். அது வந்து எத்தனை கன்றுகள் வரை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
அதுவும் இதே மாதிரி தான். ரொம்ப பெரிய கண்ணாக இருந்தால் அதை நாங்கள் எடுக்க மாட்டோம்.
ம்.
சின்ன கண்ணும் எடுக்க மாட்டோம். அந்த நடுத்தர டைப்பில் இருக்க கண்ணை தான் நாங்கள் தேர்ச்சி பண்ணோம். அதாவது சில வாழையில் வந்து பக்க கன்றுகள் வந்து 5 கன்று இருக்கும்.
ம்.
சில இதில் வந்து 10 கண்கள் வரை இருக்கும்.
ம்.
கண்களின் அந்த தரத்தை பொறுத்து தான் நாங்கள் அதை தேர்ச்சி பண்ணி எடுக்கிறது.
ம்.
அதனால் குறிப்பிட்டு ஒரு வாழைக்கு இத்தனை கன்று தான் தேர்வு செய்ய முடியும் என்று சொல்ல முடியாது.
அப்போ வந்து ஒரு தாய் வாழை அறுவடை முடிஞ்சுன்னு பார்க்கும்போது அந்த பக்க கன்றுகள் வந்து அந்த குறிப்பிட்ட, அதாவது அந்த வாழைக்கன்று எந்த தரம் இருக்குதோ அப்படி தான் வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க.
ஆமாம்.
ம். அதை வந்து நீங்கள் எடுக்கமும் கூட எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க அந்த கன்றுகளை?
கன்றுகளை நாங்கள் இதுக்கென்று தனியாக ஒரு கம்பி நாங்கள் தயார் பண்ணி வைத்திருக்கிறோம்.
ம்.
அந்த கம்பி வைத்து தான் அந்த கிழங்குக்கு சேதம் இல்லாமல் எடுத்து இது பண்ணிக்கிறோம்.
ம். இப்போ அந்த கிழங்கு எடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த கன்றுகளை வந்து உடனே நடுறதா இல்லை வந்து அது குறிப்பிட்ட நாட்கள் போட்ட பிறகு நீங்கள் நடுறதுதானா?
உடனே நடமாட்டோம். ஒரு நாட்கள் 2 நாட்கள் வைத்து, அதாவது கன்று அதிலிருந்து பிரித்து எடுத்த பிறகு அதை நாங்கள் அந்த கிழங்கிலிருந்து ஒரு ஜான் அளவில் வைத்து கட் பண்ணி விட்டுட்டு தைலத்தில் அந்த கிழங்கும் தண்டு பாகமும் மூழ்கிய மாதிரி மூழ்கின பிறகு தான் நாங்கள் எடுத்து அதை வைப்போம்.
ம்.
அப்படின்னா அந்த கிழங்கிலிருந்து நம்ம கண் பார்வைக்கு தெரியாத சிறு சிறு பூச்சிகள் இருக்கலாம்.
ம்.
அது அந்த தைலத்தில் நம்ம முக்கி வைக்கும்போது அது இறந்து விடுகின்றன.
ம். ம்.
அப்போது கிழங்குல எந்த சேதாரமும் இல்லாமல் கன்றுகள் நல்ல முறையில் உற்பத்தி ஆகி வரும்.
இப்போ ஒரு வாழைக்கன்று நடுறோன்னு பார்க்கும்போது எவ்வளோ அடி இடைவெளி கொடுத்து நீங்கள் நடுறீங்க?
ஒரு வாழைக்கும் இன்னொரு வாழைக்கும் 6 அடி கொடுத்து தான் நடுகிறோம். நிலத்தின் தன்மை ஏற்றவாறு அதற்கான நீளம் அகலம் நாங்கள் அமைத்துக் கொள்வோம்.
இப்போ நீங்கள் குத்தகைக்கு எடுக்கும்போது கூட வந்து அந்த நிலம் வந்து ஒரே பகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அப்படி கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை.
எல்லாமே வந்து சின்ன சின்ன நிலங்கள் தான் இருக்கும்.
ஆமாம். ஆனால் எங்கள் ஊர் சைடை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய நிலங்களாக யாருக்கும் கிடையாது.
ம்.
சின்ன சின்ன நிலங்கள் தான். ஒரு 5 கூறு, 6 கூறு, 3 கூறு அப்படி தான் இருக்கும். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் எடுத்துக்கணும்.
இப்போ நடவு முறையை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த கன்றுகளை வந்து எப்படி நீங்கள் நடவு செய்கிறீங்க? இப்போ நீங்கள் கூட வந்து ஆரம்பத்தில் வந்து தைலத்தில் முக்கி வச்சு 2 நாள் கழித்து நீங்கள் நடுன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
இப்போ ஆரம்பத்திலே நீங்கள் அடி உரம் கொடுத்து நடுறதா இல்லை வந்து நீங்கள் சும்மா நடுறதுதானா?
இல்லை, ஆரம்பத்தில் அடி உரம் போடுவது கிடையாது.
ம்.
சும்மா நட்டு விடுவோம். நட்டு விட்டு ஒரு மாதத்துக்குள் முதல் கிளையில் கிளைத்து முடித்துவிட்டு முதல் உரமாக யூரியாவை யூஸ் பண்ணுகிறோம்.
ம்.
2 மாதங்கள் கழித்து அடுத்த பருவம் உரம் போடுவது வந்து பைட்டம்பாசும் பொட்டாசும் கலந்து போடுகிறோம்.
ம்.
அடுத்த பருவத்திற்கு சாணி வைத்து மூடுவோம். சாணி வைத்து மூடும்போது சாணி உரத்தின் கூட வசதிக்கு ஏற்ப வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பின்னாக்க புண்ணாக்கு கலந்து நாங்கள் போட்டு மண் போட்டு மூடி விடுவோம்.
ம். ம். கிட்டத்தட்ட எத்தனை உரங்கள் கொடுக்குறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு வாழை கண் நட்டு அறுவடை வரைக்கும் 5 உரங்கள் கொடுக்குறோம்.
கிட்டத்தட்ட 5 டைம் வந்து நீங்கள் உரங்கள் கொடுக்குறீங்க.
ஆம்.
இதே இது நீங்கள் ஊடு பயிர்கள் அந்த மாதிரி சாகுபடி செய்கிறீங்களா?
ஊடு பயிர் சாகுபடி மேக்சிமம் செய்வதில்லை.
ம்.
அப்படி இருந்தாலும் சில சமயம் மரவள்ளி கிழங்கு நடுவோம்.
இப்போ எத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்தை பயிர்?
10 மாத பயிர். 7 மாதம் ஆகும்போது அது குலை போட ஆரம்பிக்கும்.
ம்.
3 மாதத்தில் அறுவடை தயாராகிவிடும்.
ம். இப்போ அந்த தார் போடணும்னா நீங்கள் அந்த அந்த கம்புகள் இந்த மாதிரி கயிறுகள் கட்டுறதுண்டா?
கயிறுகள் கட்டுவோம்.
ம். அது எந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த கயிறுகள் கட்டுறீங்க?
ஒரு
இப்போ வந்து நீங்கள் அந்த உரம் கொடுக்குற டைமுக்கு கட்டுறதா இல்லை அந்த தார் வார டைமில் அந்த நீங்கள் கயிறுகள் கொடுக்குறதானா?
தாறு வார டைமில் தான் நாங்கள் அந்த கயிறு போடுறோம்.
ம்.
ஒரு நபர் ஒரு கயிறு போடுவதென்றால் ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 முதல் 125 வாழைக்கு கயிறு போடுவாங்க. அவ்வளோதான் பண்ண முடியும். ஒரு வாழைக்கு 3 சைடு, முதுகு புறம் வந்து இரட்டையாகவும் வலது புறமும் இடது புறமும் ஒற்றை ஒற்றையாகவும் போடுகிறோம்.
அது வந்து அந்த பூ வரம்பா வந்து நீங்கள் அந்த கயர்கள் கட்டுறீங்க.
ஆமாம்.
அந்த பூவை எத்தனை நாளில் நீங்கள் அதை ஒடிச்சு விட்றீங்க?
அது தாறு படலை பற்றி முடிந்து ஒரு 10 நாட்கள் முதல் 15 நாட்கள் முதல் அந்த கூம்பை ஒடித்து விடுவோம்.
அதுக்கப்புறம் நீங்கள் உரங்கள் கொடுக்குறீங்களா?
ஒரு பருவம் உரம் போடுவோம். ஒரே ஒரு உரம்.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை வந்து நீங்கள் அந்த வாழைக்கு வந்து உரங்கள் கொடுங்க.
ஆமாம். நட்டது முதல் அறுவடை பண்ணும் வரை 5 உரங்கள் போடுகிறோம்.
இதே இது நீங்கள் அந்த கொலையை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து எத்தனை நாள் பிறகு நீங்கள் அந்த கொலைகளை வந்து நீங்கள் பொதிஞ்சு, அதாவது வல்லம் போடுறது அந்த மாதிரி பண்ணுறீங்க?
கிடையாது. பூவை ஒடித்த பிறகு ஒரு 10 நாட்கள் கழித்து நாங்கள் அந்த வல்லம் போட்டு விடுவோம்.
இப்போ சில பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது சில பகுதியில் வந்து சாக்குகள் கொடுப்பாங்க. சில பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த காய்ந்த இலையை வந்து எடுத்து கட் பண்ணி அதை வந்து பொதிஞ்சு விட்றாங்க. இப்போ உங்கள் பகுதியை பொறுத்தவரை பார்க்க நீங்கள் எப்படி அதை பொதிஞ்சு விட்றீங்க?
எங்கள் பகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்கள் இந்த சாக்கு தான் போடுறோம். சாக்கு போட்டு மூடி விடுகிறோம்.
ம்.
அது சாக்கில் வந்து மேல்புறமும் கீழ்ப்புறமும் ஓப்பன் பண்ணி வைத்து விடுவோம். குலைக்கு மேலே அந்த சாக்கை போட்டு மேல்புறத்தை கட்டி வைத்து விடுவோம்.
ம். ம்.
கீழ்ப்புறம் ஓப்பனாக தான் இருக்கும். பின்ன இதில் நம்ம சாக்கு போடுவதில் ஒரு இது என்னவென்றால், அந்த 90 நாட்களுக்குள் சில வாழைத்தார்கள் பழுத்து விடுகிறது.
ம்.
அது வந்து நமக்கு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அந்த சாக்கு போடும்போது அந்த காயின் நிறமும் எடையும் கூடுகிறது.
ம்.
சாதாரண ஒரு வாழை வந்து நம்ம பொதிந்து விடாமல் இருக்க வாழை வந்து 80 நாட்கள் அறுவடை இருந்தால் பொதிந்து விடுகிற வாழைகள் ஒரு 10-15 நாட்கள் கூட நிற்கும்.
ம்.
கூட நிற்கும் போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ முதல் 2 கிலோ வரை எடை அதிகரிப்பு வாய்ப்பு இருக்கிறது.
ம். அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இப்போ வந்து ஒரு கொலையை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம பொதிஞ்சு விட்டான்னு பார்க்கும்போது அந்த கொலைக்கு வந்து நல்ல திராணிப்பும் இருக்கும். இதே இது அந்த கா வந்து கொஞ்சம் வெயிட் போட வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
நாட்கள் ஒரு 10 நாள் கூட வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
இதே இது நம்ம பொதிஞ்சு விடலைன்னா அந்த காய் வந்து திராணிப்பு வந்து குறவாக இருக்கும்.
திராணிப்பு குறைவாக இருக்கும். அந்த ஒரு பளபளப்பு கம்மியாக இருக்கும்.
ம்.
பொதிந்து விடுவது வந்து ஒரு பழம் பழுத்த பிறகும் ஒரு அட்ராக்ஷன், ஒரு மினுமினுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம். அது எப்படி நீங்கள் அறுவடை பண்ணி நீங்கள் சந்தைப்படுத்துறீங்க?
சந்தைப்படுத்துதல் நம்ம இப்போ வந்து வியாபாரிகள் நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்து அவங்க எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து இப்போ தற்சமயத்துக்கு ஒரு கிலோ 40 ரூபா வரை இருக்குது. எடை போட்டு எடுப்பாங்க. மொத்தமாக எடை போட்டு எடுத்து செல்வார்கள்.
அது வந்து இப்போ வந்து உங்கள் தோட்டத்திலே வந்து அவங்க வந்து மொத்தமாக எடை போட்டு எடுக்கிறாங்க.
ஆ.
இப்போ ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கொலைகள் வந்து நீங்கள் வெட்டி நீங்கள் விற்பனை செய்கிறீங்க?
இப்போ நம்ம ஒரு 500 வாழை நம்ம நட்டிருக்கிறோன்னா முதல் இதுக்கு வந்து ஒரு 30 முதல் 50 வரை எதிர்பார்க்கலாம் முதல் அறுவடை.
ம்.
இரண்டாவது மூணாவது அறுவடை நெல்லும்போது எண்ணிக்கைகள் அதிகமாக வரும்.
சரி, இப்போ முதல் அறுவடை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ இன்றைக்கி அறுவடை பண்ணுறோம். அடுத்த அறுவடைன்னு பார்க்கும்போது எத்தனை நாள் கழிச்சு நீங்கள் அறுவடை பண்ணுறீங்க?
3 நாட்கள் தாண்டி, அதான் இன்றைக்கு அறுவடை பண்ணோம்னா கரெக்டாக 3 நாட்கள் தாண்டி அடுத்த அறுவடை பண்ணுவோம்.
அது வந்து மொத்தமாக வியாபாரி கையில் கொடுத்துறது.
ஆமாம்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் வியாபாரி கையில் மொத்தமாக கொடுக்கும்போது அந்த ரூபாயை பொறுத்தவரை பார்க்கும்போது உடனே உங்கள் கையில் தரதா இல்லை வந்து அவங்க வந்து வங்கி கணக்குலேயும் அந்த மாதிரி போட்டு விடுறதுதானா?
இல்லை, வங்கி கணக்கில் ஒன்றும் போடுறது கிடையாது. நம்ம கையில் நேரடியாக தந்துடுவாங்க.
என்ன அளவில் வந்து வருமானம் இருக்குது?
நல்ல திரட்சியான குலைகள் என்றால் கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோ 9 கிலோ எடை தூங்குற மாதிரி உள்ள கொலைகள் இருந்தால் 450 500 ரூபா வரை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ நீங்கள் குத்தகைக்கு எடுத்து நட்டிருக்கீங்க, சொந்த நிலத்துல நட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த மாதிரி நீங்கள் வாழை வந்து நீங்கள் நட்டு ஆரம்பத்துலேருந்து இறுதி வர ஒரு கன்றினுடைய எவ்வளோ செலவு செய்து என்ன அளவில் வந்து வருமானத்தை எடுக்கிறீங்க?
முதல் தோட்டத்துக்கு நம்ம குத்தகைக்கு கொடுத்துருக்கிறது வந்து ஒரு கன்றுக்கு 66 ரூபா ஆகிறது. அப்போ ஒரு கன்றுக்கு 12 ரூபாய், 66 12 78 ரூபா ஆகிறது. அதற்கு மேல் வேலையாட்களுக்கு சம்பளம்.
ம்.
அப்படி வைக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு கன்றுக்கு 90 ரூபா ஸ்டார்டிங் ஆகுது.
ம்.
அதுக்கு பிறகு நம்ம 10 மாதம் அதுக்கு வேலை செய்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபா வரை ஆகிறது.
செலவாகுது.
ஆமாம்.
என்ன அளவில் அந்த கொலையினுடைய அந்த விலைகள் கிடைக்குது?
கொலைக்கின் தன்மைகளை பொறுத்து இடைகள் அதிகமாக இருக்கும்போது நமக்கு லாபங்கள் அதிகம். சராசரியாக பார்க்கும்போது நமக்கு ஒரு கொலைக்கு 150 ரூபா முதல் 200 ரூபா வரை லாபம் கிடைக்கிற செலவு போக.
இது போக இப்போ பார்க்கும்போது சமீபத்தில்னு பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க 40 ரூபா இருக்குது. இதே இது இப்போ விலைகள் இந்த 40 ரூபா இருக்கும்போது உங்களுக்கு அந்த விலைகள் வந்து கட்டுப்படி ஆகுமா?
ஆமாம். மினிமம் 50 ரூபாயாவது விலை இருக்க வேண்டும். இப்போ உள்ள விலைவாசிக்கும் கூலி ஆட்கள் சம்பளத்தையும் பார்க்கும்போது மினிமம் 50 ரூபாயாவது விற்பனை ஆக வேண்டும்.
ம். ம்.
அப்போ தான் தோட்டம் போடுபவர்கள் ஏதாவது லாபம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கிறது.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா இருந்துன்னு பார்க்கும்போது இந்த ஏத்தன் வாழை சாகுபடி வந்து ஒரு லாபகரமான தொழில்னு சொல்லலாமா?
லாபகரமான தொழில்தான்.
இவ்வளோ நேரம் வந்து ஏத்தன் வாழை சாகுபடியும் தோட்ட பராமரிப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
இதுவரை ஏத்தன்வாழை சாகுபடியும் தோட்டப் பராமரிப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் சடையன்குழி PR குருசுமிக்கேல் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.